Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
நிறைய பேருக்கு இட்லி சாஃப்டாகவே வரலன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஹார்டாயிருச்சின்னு சொல்லி. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க என்ன ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு அரைக்கும் போது இந்த உளுந்தை நம்ம நனைய வைக்கிறோம் இல்லையா, ஒன் ஹவர் நனைய வச்சா போதும். அரிசி ஒரு நாலு மணி நேரம் நனையணும். இந்த டைம் ஒரு நாளே போதுமானதாக இருக்கும். இட்லிக்கு மாவு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா உளுந்துக்கு நீங்கள் தண்ணீருக்கு பதிலாக இந்த மாதிரி ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணலாம். ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணி மாவு அரைக்கும் போது மாவு உளுந்த மாவு நல்லா பொங்கி வரும். ஒருவேளை நீங்கள் ஐஸ் க்யூப் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணி வந்து ஊற்றி அரைக்கக்கூடாது, தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து பொங்கி வரும். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டில் வேலை பார்க்கும்போது மாவு அரைக்கிறதுனால தண்ணியை வந்து அதிகமாக அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டே வந்துடுவாங்க. அந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா இட்லி வராது. இந்த மாதிரி தெளித்து அரைச்சி பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வரும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் நான் அரைக்கிற மாவு எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாவை நீங்கள் எடுக்கிற ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மை போல் வந்து அரைச்சிருக்கணும். கையில் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இருக்கணும், நல்லா வலு வலு வலுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவை எடுத்துடலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டு இட்லியும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி இடியாப்பம் புளியறது மர அச்சில் வச்சுருப்பாங்க. ஆனால் அது யூஸ் இல்லாமல் ஓரமாக போட்டு வச்சுருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிய முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கேப் இல்லாமல் மாவை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா புளியும் போது ஏர் வாங்கிரும், அதனால நம்மளால் புளிய முடியாது. இந்த மாதிரி கொலக்கட்டை சைஸ்க்கு பிடிச்சிட்டு வச்சு புளிஞ்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும், ரொம்பவே ஸ்மூத்தாக வந்துடும், கையெல்லாம் வலிக்காது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக புளியறேன்னு பாருங்கள். மற்ற இடியாப்பத்தை விட இந்த இடியாப்பத்தோட அச்சு பார்த்தீங்கன்னா இதனோட ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் இடியாப்பம் இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த அச்சு இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து சில நேரம் குழம்புக்காக வந்து அரைச்சி எடுப்போம். அப்படி அரைக்கும் போது தேங்காய் கொர கொரன்னு இருக்கும். எவ்வளோ தான் அரைச்சாலும் மை போல் வராது. அந்த மாதிரி மை போல் வர்றதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைக்கும் போது ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் டீ, காஃபி, பால் இந்த மாதிரிலாம் வந்து காய்ச்சுவோம். அப்படி காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் நேரடியாக நம்ம பாலை ஊற்றி காய்ச்சி எடுப்போம்.
அந்த மாதிரி காய்ச்சின பாத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீ பாத்திரம்லாம் கழுவும் போது சிலருக்கு வந்து டென்ஷனாக இருக்கும். பார்த்துருப்பீங்க, அடியில் ஃபுல்லாகவே பால் படிஞ்சு ரொம்ப கரையாக ஒரு மாதிரி இருக்கும். தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி தண்ணியை ஒரு கால் கிளாஸ் அளவு நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் விட்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா பால் சேர்த்து நீங்கள் டீயோ காஃபியோ பாலோ எது வேணாலும் காய்ச்சி எடுக்கலாம். அப்படி காய்ச்சின பாத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் சட்னி இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து தேங்காய் பால் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த இடியாப்பத்தோட தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்து நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி எடுத்து கொடுங்க. அதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Thanks for வாட்சிங்.